டே 2வில் நடக்கிற first second round match Thirunalur versus Thirukattalai. பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் சந்துரு, நான் ஸ்ட்ரைக்கில் அபி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண போலீஸ் ராஜா மலையராஜா. இந்த மேட்ச் 3 ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் power play. First ball full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் Chandru. Second one low full toss ball, fielder கைக்கே போயிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை, சரியான த்ரோ இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மௌனி பேட்ஸ்மேன் வந்து அபி ஆன் ஸ்ட்ரைக். பாலை திருப்பி விட்டுருக்காருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை, பவர் பிளே. அதன் காரணமாக எங்கள் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு பேட்ஸ்மேனுமே எங்கள் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க திருநல்லூர் பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. பின்னாடி பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன், அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒன் அப்படி ஆக்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காங்க. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் தர்மா இருக்கார், லெஃப்டி. நல்லா ஸ்டாப், ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் சுற்றிட்டுக்கான ட்ரை, அகைன் ஃபீல்டர் பாயிண்டில் நல்லா ஸ்டாப். மதன் ரெண்டு ஓடிடுறாங்களா? போட்டாங்க ரெண்டு. ஃபாஸ்டான த்ரோ இல்லை, அதன் காரணமாக இங்கே ரெண்டாக மாற்றிருக்காங்க. முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. பவர் பிளேயை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் திருநாளூர். செகண்ட் ஓவர் போட இங்கே ராம்
நல்ல முறையில் வீசப்பட்ட
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? அங்கே ஃபீல்டர் சப்ஸ்டியூட் ஃபீல்டராக மணி போயிருந்தார்.
ஒரு ஓட்டத்தினை முயற்சி செய்யும் வேளையிலே
நல்லா ஸ்டாப், ஒரு 2 ரன். போல் அம்பேர் செக் பண்ணிட்டு ஒரு ரன் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் ஃபுல்லாக விலகி வந்திருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸாக பால் குத்தி டிவிட் ஆகி போயிடுச்சுங்க. கையில் எடுத்திருந்தாலும் விக்கெட்டாக மாறி இருக்கும். ஒரு ரன். பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரைங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு சுவிட்சுக்கு திரும்பி ஆடினார், சிங்கிளாக தான் மாறுனுச்சு. அங்கே ஃபீல்டர் மதன் ரெண்டு ஓடுறாங்களா?
ஓட்டத்தினை கடந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சி.
போட்டாங்க இந்த மாதிரி ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. அங்கேயும் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க. ரெண்டா ஐயோ சேஃபாக விழுந்துட்டாரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இன்னொரு ஃபீல்டர் சேர்ந்து போக ரெண்டா மூணான்னு பார்த்தா மூணு ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் அந்த இடத்துலேயே தாங்க கிடக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். ஃபாஸ்ட்டாக போயிட்டார் ராஜா. ஒரு run. Last one again சுவிட்ச் கிட்டு பேட்டில் படல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கள் ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க திருநாளூர். தேர்ட் ஓவர் போட தர்மா. ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தாண்டி போயிடுச்சுங்க. 6. ஃபர்ஸ்ட் பால்லே இங்கே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு
சிறப்பானதொரு ஆறை பெற்று
சந்துரு.
Ballot first one.
செகண்ட் ஒன் தெரிச்சு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை 2 ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும். ஏன்னா 2 பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. வந்துட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். தேர்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நன்றாக எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டர் நல்லா ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எடுத்த காரணத்தினால ஒரு ரன்னோட ஸ்டாப் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு.
சிறந்ததொரு பந்து வீச்சு,
நிற்க வச்சு மாறுறாங்களா?
சிறப்பான ஒரு பந்து வீச்சு என்றுதான் சொல்ல வேண்டும்.
அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றத்தின் காரணம்
தர்மாவோட நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் அங்கே கேட்சான்னு பார்த்தா இதையும் ட்ராப்பு நடந்திருக்கு.
அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டத்தினை கடந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சி வேளையிலே
ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ், இங்கேயும் ட்ராப்புன்னா செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு ரன்.
ரிமைனிங் இருக்க ஒன் மோர் பால் சந்திக்க நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் அருண்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
குயிக்கர் டெலிவரி, விக்கெட்டுக்கான சான்ஸாக ரன் ஓடல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆனால் அங்கு ரன்களை பெற வாய்ப்பில்லை.
இந்த டாட் பாலோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் இந்த ஓவர் முடிவடை.
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க திருநாளூர்.
32 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
ஒரு நல்ல டார்கெட் அப்படின்னு தான் சொல்லணும்.
நிர்ணயிக்கப்பட்ட 3 ஓவர்களில் 33 ஓட்டங்கள் எடுத்து திருக்கட்டளை அணியினர்கள் வெற்றி பெறலாம்.
ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத எங்கள் திருக்கட்டளை. ஓனி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் ராம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு யங்ஸ்டர் அருண். மேட்சை பொறுத்த வரைக்கும் பவர் பிளே ஸோ கண்டிப்பாக இம்பார்ட்டண்டாக இருக்க போகுது.
தனக்காக முதல் ஓவரையும் அணிக்காக முதல் ஓவரையும்
என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அந்த பக்கம் பவர் பிளேலாம் நல்லா ஸ்டார்ட் கொடுத்ததுனால தான் ஒரு நல்ல டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு.
திருநாளூர் அணியின் நண்பர்
இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நன்றாக
பேட்டில் பட்டு கீழே பட்டு போயிருக்கு. சிங்கிளான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
மிடான் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, பந்து படிப்படியாக வேகம் பெற்று
ரெண்டு ஓனி பேட்ஸ்மேன் அந்த ராம் ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பாலில் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து,
தேர்ட் ஒன் காலில் போட்டிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை, ஓடிடுறாங்களா? அந்த எண்டில் அடித்து பார்ப்பாங்க. போல ஒரு கையை வச்சு தடுத்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. இல்லைன்னா ஸ்டெம்ப்லேயே அடிக்கிற சான்ஸாக கூட இருந்திருக்கும்.
சிறந்த கால் தடுப்பினை விலகிக் கொண்டு
ஒரு run. Third one
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நன்றாக அணைத்து அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டத்தை
again fielder கையிலே தான் போகும். அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். குயிக்கர் ரன்னிங் ஒரு ரன். ஃபோர்த் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ஆனால் அங்கு ஒரு சிறு நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, சிறப்பான ஒரு பந்து வீச்சு என்றுதான் சொல்ல வேண்டும்.
சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரிங்க. இந்த ஓவரில் வர ரெண்டாவது டாட் பாலோட இந்த ஓவராக முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இத்துடன் இந்த ஓவர் முடிவடைகிறது.
எக்ஸலண்ட் ஓவர், பவர் பிளேயில் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் அருண் திருநாளூருக்காக.
முதல் ஓவர் முடிவு பெற்ற நிலையில் 4 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட சதீஷ் ஒரு லெஃப்ட்டு, அவருக்கான 60 ஸ்டம்பிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு.
இதோ இரண்டாவது ஓவரை
ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, காலில் போட்டிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
காலில் போடலன்னா ஸ்டெம்லேயே வந்து விழுந்திருக்கும். ஒரு ரன். போன பால்ல ஒரு wide. Second one reball, full toss ball வந்த பக்கமாக எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, 4 ஆகுமான எதிர்பார்க்கப்படும் அந்த வேளையிலே அங்குள்ள
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். அதிகபட்சம் 2 ரன்னாக இருக்கும் இந்த பாலில்.
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு.
நன்றாக வானோடு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் அங்கேயே தடுத்துள்ளாரால் கேட்ச் செய்யப்பட்டு தனது முதல் விக்கெட்டை இழந்து வெளியேறிய வீச்சாளர்.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க இங்கே ஃபீல்டர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் ராஜா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக தர்மா. போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுக்கான ட்ரை, கேப்பில் போயிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து நன்றாக
பவுண்டரி போதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர் சர்க்கிள் வச்சு.
அடித்து ஆடிய பந்து ஒரு ஓட்டத்தினை
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுஜிட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான சான்ஸாக ஆறான்னு பார்த்தா லைனில் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாரு, தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. 6 கொடுத்துருக்காங்க இங்கே லைன் அம்பேர். சுற்றிக்கு திரும்பி சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராம்.
முதல்
Next one again சுற்றிக்கிட்டுக்கான try, again battle தெளிவாக போட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டர் இந்த மாதிரி பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி வந்து ட்ராப் ஆயிருக்கு. 2 ரன் ஓட்டாங்க.
முயற்சி செய்யும்
நல்ல ரன்னிங், 2 ரன்னாக மாற்றிருக்காங்க இந்த பாலில். 2 ஓவருக்கு இங்கே 18 அடிச்சிருக்காங்க திருக்கட்டளை. ரிமினி இருக்க 6 பாலுக்கு 15 ரன் அடிக்கணும். தேர்ட் ஓவர் பட அருண் 6க்கு 15. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியே எக்ஸலன்ட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்துட்டார். ஒரு ரன். 5க்கு 14. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி தான் போகும். ஃபீல்டரே இல்லை, பவுண்டரி போயிடுச்சு. ரிமினி இருக்க 4க்கு 10. சுற்றிக்கிட்டாங்க திரும்புவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சுருந்தாங்க. தெளிவாக போட்டிருக்காரு பவுலர் லோ கேப்டா. அதன் காரணமாக டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இருக்க 3 பாலுக்கு 10 அடிக்கணும். முக்கியமான பந்து.
இதோ தனது அடுத்த பந்தை நல்ல முறையில் வானியோடு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் அது கேட்ச் ஆகுமான எதிர்பார்க்கப்படும் அந்த வேளையிலே
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா சரியான ஹைட்டு போயிருக்கு. இல்லை கைக்கு போயிருந்தாலும் அங்கே விக்கெட்டை மாற்றிட்டாங்க. தர்மாவோட விக்கெட் பறி போகுது. ஆனால் எங்கள் மதன் ரிமைனிங் இருக்க 2 பாலுக்கு 9. 2 பாலும் பெரிய சாட்டு போக வேண்டிய கட்டாயம். டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போனாலும் ஸோ மேட்சை விடுற மாதிரி தான் ஆகும்.
கொஞ்சம் விரைவாக மைதானத்திற்கு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு.
பவுலர் மாறிக்கொண்டிருப்பதால்
சுற்றிக்கு திரும்பாரு, குயிக்காக டெலிவரி
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, ஆனால் அங்கு ஒரு சிறு தடுமாற்றத்தின் காரணமாக ரன் அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் அந்த அணியின் மட்டை வீச்சாளர்.
நிற்க வச்சு மாறி இருக்காங்க. ஏதாவது ஒரு மேஜிக்கல் நடந்தால் தான் எங்கள் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. மோஸ்ட் ஒரு சேஃபஸ்ட் ஜோன் அப்படின்னு தான் சொல்லணும் இப்போதைக்கு. திருநாளூர் தப்பு பண்ணாமல் பவுலர் போட்டாலே மேட்சை வின் பண்ணிடலாம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்சரேஜில் விக்கெட்டை எடுத்திருக்காரு.
நன்றாக அடித்தாடுகிறார்.
விக்கெட்டோட இந்த மேட்சையும் எடுத்திருக்காங்க இங்கே திருநாளூர் டோர்னமெண்ட்டோட டே 2ஓட second round match Kathakurichi versus Kothamangalam.
அடுத்த ஆட்டமாக
Every year இந்த கத்தக்குறிச்சி டோர்னமெண்ட்டில் கத்தக்குறிச்சி ஒரு டீம் லேண்டு தான் போவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய வருஷம் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஓனிங் பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் வினோத், நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் கனகு. First over first one fast பாலே கேட்சுக்கான சான்ஸ்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
விக்கெட் எடுக்கிறாங்களான்னு பார்த்தா ரொம்ப அசால்ட்டாக இருந்துட்டார்.
ஆனால் அங்கு கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
விக்கெட் கொடுத்துருக்காங்க. கேட்சில் விக்கெட் போனாலும் துரிதமாக இங்கே வேலை பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
ஒரு சிறு தடுமாற்றத்தின் காரணமாக கேட்ச் செய்யப்பட்டு
ரன் அவுட்டில் விக்கெட்டு பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் உதயா. மரமேட்டை டோர்னமெண்ட்டில் நல்லா விளாண்டாருங்க, சூப்பராக ஆடினார். சுற்றிட்டுக்கான ட்ரை கரெக்டாக புஷ்டாருங்க.
நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
இந்த பக்கமாக வந்துச்சு, டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு.
அங்கு ஒரு பலத்த
தேர்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சா பேட்டில் பட்டு வந்துச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க.
நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இப்போதைக்கு இருக்க கிளைமேட்டு. ஸோ நம்ம லாஸ்ட்டாக சேலம் ஏற்காடு மேட்ச்சு, அங்கே கூட ஒரு 10 மணி வரைக்கும் தான் இவ்வளோ கூலிங் இருந்துச்சு. 4-5 மணி ஆனாலுமே இப்போ மழை காலம்னால சுற்றுற சூரியனே தெரியல, நல்ல குளிராக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து நன்றாக வளைத்து
கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன்னு தான் அலோவ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங், ஒரு ரன், நல்ல பேட்டிங்.
இரண்டாவது ஓட்டத்திற்கு படியாக வேகம் பெற்று
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வசந்த், அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே. Dot ball. Last one சுற்றிக்கிட்டுக்கான try, சூப்பர் டெலிவரி.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
வேகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க கிரவுண்டுனால அவங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு. இத்துடன் இந்த ஓவர் முடிவடைகிறது.
இங்கே தெளிவான இடத்துல போடுறாங்க.
முதல் ஓவர் முடிவுற்ற நிலையில் 2 விக்கெட்டுகளின் எண்ணிக்கை 1.
ஒரே ரன்னுக்கு போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட்டான ஒரு ஓவர். பவர் பிளேயில் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு இங்கே கனகு.
ஒரு ஓவருக்கு ஒரு விக்கெட்டை மிகச்சிறந்த மின்னல் வேக பந்து வீச்சாளர்.
செகண்ட் ஓவர் பட எங்கள் Prem. Second over first one
நல்ல முறையில் மிகவும் நல்ல முறையில் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரேம். பாலோட செகண்ட் ஒன் உடம்பு லைனில் வந்திருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
2 டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே பிரேம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே வசந்த் வெரைட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக
பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை தாங்க மாற்றிருக்காரு. முதல் 4 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு இங்கே பிரேம். போன பாலில் ஒரு விட்டு போயிருக்கு. Fifth one ரீ பால், ஃபுல் டஸ் பால்.
நல்ல முறையில்
அங்கே கணக்கு காலை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
ஆனால் இது ஒரு அகலப்புள்ளியான அறிவிக்கப்பட்டு மேலும்
ஸ்டாப் பண்ணலாம்னா பவுண்டரியே போயிருக்கும் போன பாலில். ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் ரீ பால். போன பாலும் போயிட்டு ஒரு ரன் ஓடி இருந்தாங்க பைசில்.
நன்றாக வீசப்பட்ட பந்து, நன்றாக அழைத்து அடிக்கப்பட்ட பந்து,
அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் இந்த பாலில். பவுலரே போயிட்டார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பாலாக மாற்றிருக்காருங்க. அந்த ஓய்டு மட்டும் போகலைன்னா இந்த ஓவர்லேயும் ஒரு ரன்னோட இருந்திருக்கும்.
ஆனால் அங்கு ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை.
இந்த ஓவருக்கு 3 ரன் போயிருக்கு.
இத்துடன் பந்து வீச்சு முடிவடைகிறது.
மொத்தமாக 2 ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க.
2 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
போன ஓவரில் 4, முதல் ஓவரில் 1ன்னு மொத்தமாக 5 ரன் அடிச்சிருக்காங்க கொத்தமங்கலம் 2 ஓவருக்கு. தேர்ட் ஓவர் படம் எங்கள் பிரதீப். ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். சூப்பரான ஒரு அவுட் ஃபீல்டு. ஸோ எந்த இடத்துலையுமே பால் தேங்காது, பவுண்ட்ரி போயிடுச்சு. செகண்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு பேட்டில் பட்டிருக்கு. கனகு ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. குயிக்கராக ஓட்டாங்க. ஒரு ரன்
நன்றாக திரும்பி ஆட முயற்சி செய்தார்.
நிற்க வச்சு மாட்டாங்க.
ஒரு ஓட்டத்தினை கடந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சி.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. Next one full toss ball. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அவுட்.
விக்கெட் கொடுத்துருக்காங்க.
Next சொன்னால் எங்கள் வெங்கட் ஃபர்ஸ்ட் பாலை எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணதா கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 விக்கெட் இழக்கிறாங்க கொத்தமங்கலம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ராஜசேகர். அகைன் கேட்சுக்கான சான்ஸாக கேட்சை பிடிச்சா கார்த்தி விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க. இது வரைக்கும் 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸாக தெளிவாக பவுலர் 2க்கு அடிச்சிருக்காரு. 5 விக்கெட்டை மாற்றிட்டாங்க. டீம் கார்த்தி விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே கத்தக்குறிச்சி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. இந்த ஓவரில் 4வது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே பிரேம், சாரி பிரதீப்.
லாங் ஆன் திசையில் வானியர் தூக்கி அடிக்க
3 ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க கொத்தமங்கலம். 13 டார்கெட் ஃப்ரம் கத்தக்குறிச்சி.
கொத்தமங்கலம்
இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம வீடியோ எடுத்து இது வரைக்கும் யாருமே சேசிங் வின் பண்ணல. பார்க்கலாம், குறைவான ஸ்கோராக இருக்குது, வின் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கத்தக்குறிச்சி. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கனகு, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Kothamangalam Suresh left hand bowler around ஸ்டம்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. கேப்பில் போகுதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக பேக்கப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், ஒரு run. Second one Rajkumar on strike.
Rajkumar நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுத்து எடுப்பதற்கு
கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் ரொம்ப முன்னாடியே குத்திருக்கு. 2 ரன்னுக்கான ட்ரையாக வந்துடுறாரான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். 2 ரன் இந்த பாலில். Third one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பேக்கப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன் ஓடிடுறாங்களா, அடிக்கலை. டேரக்ட் ஹிட் ஆயிருந்தால் விக்கெட் ஆயிருந்திருக்கும். ஐயோ சேஃப் அங்கே விழுந்துட்டாரு ராஜ்குமார். ஃபோர்த் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. பேட்டுக்கு கீழே தான் வந்திருக்கு. Dot ball. Fifth one battle பட்டு ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க. இன்சைட் எட்ஜில் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
பந்தை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ரவி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். மிடான் ஃபீல்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கள் முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
ஸோ குறைவான ரன்னு தான் அடித்தாங்க. அதுக்கு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் கொத்தமங்கலத்தில். ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சுரேஷ். முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க கத்தக்குறிச்சி.
அதற்காக அவர்கள் இழந்த விக்கெட்டுகளின் எண்ணிக்கை
இருக்க 12 பாலுக்கு 9 அடிக்கணும். செகண்ட் ஓவர் படம் எங்கள் சந்துரு, ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார்.
ராஜ்குமார் ஒரு மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்.
ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு.
ராஜ்குமாருக்கு
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்திருக்காரு. உடம்புல பட்டு தான் போயிருக்கு. பார்த்துட்டு செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். லெக் பை கொடுத்துருக்காங்க. Third one defence mind sir bowler கைக்கு போயிருக்கு. பின்னாடி சுரேஷ் வந்துட்டார். பவுலர் விட்டு இருந்தாலும் அனதர் ஒன் டாட் பால். 12க்கு 9ன்னு இருந்ததை 9க்கு 9 இங்கே மாற்றிருக்காரு சந்துரு. ஃபோர்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சுரேஷை தாண்டுதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு ரன் ஓட்டாங்க.
தடுப்பார்.
இவனு இருக்க 8 பாலுக்கு 8. சுச்சிதுக்கான ட்ரை காலில் பட்டிருக்கு. இதையும் ஒரு ரன் ஓடிடுவாங்க, அலோவ் பண்ணிடுவாங்க ஒரு ரன்.
பாலரே பாலுக்கு போயிருக்காரு. ஒரு run. Last one more ball. சுவிட்சுக்கு திரும்பி அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்தார். காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குங்க. What and over. முதல் 2 ஓவராக சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே கொத்தமங்கலம்.
ரன்கள் எதுவும்
2 ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ரங்கநாதன். 6 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே கட் பண்ணியிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேங்க. விட்டு இருந்தால் டேரக்ட் ஹிட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன். செகண்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. 2 ரஷ் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ரன்.
சிறந்ததோர் தடுப்பு பணி.
இருக்க 4 பாலுக்கு 5 அடிக்கணும். தேர்ட் ஒன் முக்கியமான பந்து. சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தாங்க போயிருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்டரி போக விடாமல் இதையும் சிங்கிளாக மாற்றிருக்காங்க. தாண்டி இருந்தால் பவுண்டரியாக இருந்திருக்கும். இருக்க 3 பாலுக்கு 4 அடிக்கணும். மேட்ச் ட்ராவனா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க. நேற்றுக்கும் ரெண்டாவது மேட்ச்சும் சூப்பர் ஓவருக்கு போயிருந்துச்சு. உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க ஒரு ரன்.
நல்ல முறையில்
இருக்க 2 பாலுக்கு 3 முக்கியமான பந்து. மேட்ச் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க அதுக்கப்புறம் த்ரோவை தெளிவாக அடிச்சிருக்காரு. அம்பேஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. 2 ரன் ஓட்டாங்க. மேட்ச் இங்கே டை பண்ணிட்டாங்க. மேட்ச் இங்கே டை ஆயிடுச்சு. ஒரு கோ இன்சிடென்சி பார்த்தீங்கன்னா நேற்று டேவ்லையும் 5வது பாலும் மேட்ச் ட்ரா பண்ணிட்டாங்க. கடைசி பாலில் விக்கெட் கொடுத்து தான் சூப்பர் ஓவர் போயிருந்துச்சு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், லாஸ்ட் இயர் டோர்னமெண்ட்டில் சாம்பியன் கொத்தமங்கலம் ஃபைனல் விளாண்ட 2 டீம். ஸோ அனல் பறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இங்கே லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல பட்டிருக்கு. ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஓட்டாங்க ஒரு ரன். இந்த ஒரு ரனோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க இங்கே கத்தக்குறிச்சி.
மிகவும் பரபரப்பான
ஸோ லோ ஸ்கோர் மேட்ச் ஆயிருந்தாலும் கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட்டு போட்டாங்க. ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே கொத்தமங்கலம் பக்கமும். ஸோ மேட்சை வின் பண்ண முடியல ஹாலில் உண்மையாகவே.